ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாடு முழுக்க எதிர்பார்த்த நியூஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து மக்களவை தேர்தல் வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்தியா முழுக்க வந்து தேர்தல் வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து டேட்டு, வாக்கு எண்றது எல்லாமே வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு தேர்தல் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 19 அன்னைக்கு வந்து எலெக்ஷன் வந்து டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஏப்ரல் 10 வந்து 19 வந்து தேர்தல் எலெக்ஷனு டே முதற்கட்டமாக வந்து தேர்தல் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே கட்டமாக தான், அதாவது இந்தியா முழுக்க ஒரே இதுதான் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வேட்புமனு தாக்கல் வந்து மார்ச் 20லிருந்து வேட்புமனு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு அதையும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது கம்மிங் இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக 39 இதில் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 19க்கு முதற்கட்டதாக நடக்கிறதா, ஏப்ரல் 19 வந்து முதற்கட்ட தேர்தல் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. 27 பார்த்தீங்கன்னா கடைசி நாள், வேட்புமனு தாக்கலுக்கு வந்து கடைசி நாள் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்ச் 27 வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கான கடைசி நாளாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யாராவது பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மார்ச் 20லிருந்து மார்ச் 27க்குள்ளே வேட்புமனு தாக்கல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மறுபரிசீலனை வந்து மார்ச் 28 அப்படின்னு சொல்லி அதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் 20, கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 27. அதுக்கப்புறம் மறுபரிசீலனை வந்து டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட் படி நம்ம எல்லாம் தெளிவாக வந்து நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் திரும்ப பெற மாதிரி இருந்ததுன்னா மார்ச் 30 வந்து திரும்ப ரிட்டன் வாங்கிக்கலாம் அப்படின்னு.